துபாயில் இந்திய மிடில் கிளாஸ் மக்களுக்கு அடிக்கும் ஜாக்பாட் ரொம்பவே ஈஸி தான், மிஸ் பண்ண வேண்டாம். ஐக்கிய அமீரகத்தில் இந்திய கோடீஸ்வரர்களே இத்தனை காலம் முதலீடு செய்து வந்த சூழலில் இப்போது அங்கு நிலைமை மாறியிருக்கிறது. இந்தியர்கள், குறிப்பாக மிடில் கிளாஸ் இந்தியர்கள் துபாயில் முதலீடு செய்வது அதிகரித்துள்ளது. திடீரென இப்படி ட்ரெண்டாக மாற காரணம், இதன் பின்னணி குறித்து நாம் பார்க்கலாம். ஒரு காலத்தில் இந்தியாவின் பெரும் பணக்காரர்களுக்குரிய ஆடம்பர மையமாக இருந்த துபாய் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் இப்போது முற்றிலும் மாறுபட்ட முதலீட்டாளர்களை ஈர்த்து வருகிறது. அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே அங்கு மிடில் கிளாஸ் இந்தியர்கள் முதலீடு செய்வது கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த திடீர் மாற்றமே இப்போது துபாய் ரியல் எஸ்டேட் சந்தையை கவனிக்க வைக்கும் ஒன்றாக மாற்றியுள்ளது. அதே நேரம் இந்த முதலீடு ஆடம்பரம் பற்றியது இல்லை, வருவாயையும் பாதுகாப்பையுமே முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏனென்றால் இந்திய மெட்ரோ நகரங்களில் வீட்டுக் கடன்கள் ஒன்பது முதல் பத்து சதவீதம் வட்டி கிடைக்கும். அதே நேரத்தில் வாடகை வருவாய் வெறும் மூன்று சதவீதத்தை மட்டுமே இருக்கும். உதாரணமாக இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டை வாங்கினால் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டுமே வாடகையாக கிடைக்கும். இது பார்க்க கணிசமான தொகை போல தெரிந்தாலும் இஎம்ஐ கட்டக்கூட இது போதுமானதாக இருக்காது. மாறாக துபாயில் இதே இரண்டு கோடி ரூபாய்க்கு ஜுமேரா வில்லேஜ் சர்க்கிள் அல்லது துபாய் சவுத் போன்ற பகுதிகளில் ஒரு படுக்கையறை அபார்ட்மெண்ட்டை வாங்கலாம். அங்கு வாடகை வருவாய் சராசரியாக ஏழு முதல் ஒன்பது சதவீதம் கிடைக்கிறது. இது மில்லியன் திர்ஹாம் மதிப்புடைய சொத்து. மாதத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு திர்ஹாம் வரை வாடகை கிடைக்கிறதா, அதாவது ஒன்பது சதவீதம் வரை வருமானம் கிடைக்கிறது. வீட்டு கடனும் அங்கு ஐந்து சதவீதம் முதலே கிடைக்கிறது. இதனால் கணிசமான தொகையில் கையில் நிற்கும். அங்குள்ள கட்டுமான நிறுவனங்கள் இந்தியர்கள் முதலீட்டை ஈர்க்க மேலும் பல திட்டங்களை வழங்குகின்றன. முதலில் இருபது சதவீதம் முன்பணம் செலுத்திவிட்டு மீதியை ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் செலுத்தலாம். இது முழு பெரிய தொகை கையில் இல்லை என்றாலும் மிடில் கிளாஸ் மக்களுக்கு முதலீடு செய்யும் வாய்ப்பை தருகிறது. அங்குள்ள இதர விஷயங்களும் கூட இந்திய மிடில் கிளாஸை ஈர்க்கிறது. அங்கு வாடகை வருமானத்திற்கு வரி இல்லை. ஆண்டு சொத்து வரியோ மூலதன ஆதாய வரியோ கிடையாது. இந்திய நகரங்களில் வழக்கமாக உள்ள ஆறு முதல் ஏழு சதவீதம் முத்திரை கட்டணம் இருக்கும் நிலையில் அங்கு நான்கு சதவீதம் மட்டுமே துபாய் நிலத்துறை பதிவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதுவும் ஒரு முறை செலுத்தினாலே போதும். துபாயில் இந்திய மிடில் கிளாஸ் முதலீடுகள் அதிகரித்து வருவதையே டேட்டாவும் காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் துபாயில் நடைபெற்ற ஒட்டுமொத்த சொத்து பரிவர்த்தனைகளிலும் இந்தியர்கள் இருபத்தி இரண்டு சதவீதம் பங்கு வகித்துள்ளனர். அவர்கள் சுமார் முப்பத்தி ஐந்து பில்லியன் திர்ஹம் முதலீடு செய்துள்ளனர். இப்போது துபாயில் உள்ள சுமார் நாற்பதாயிரம் வீடுகள் இந்தியர்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அங்கு வசிக்கும் மக்கள் தொகை அதிகரிப்பதால் வாடகை வீட்டிற்கான தேவையும் அதிகரிக்கிறது. இதன் காரணமாகவே இந்தியாவில் மூன்று முதல் ஐந்து சதவீதமாக இருக்கும் வாடகை வருவாய் அங்கு ஏழு முதல் பதினோரு சதவீதமாக உள்ளது. அங்கு மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் வீடுகள் தேவை அதிகரித்து வாடகை தேவையும் கூட உயரவே செய்யும்.
அதேபோல துபாயின் கோல்டன் விசா திட்டம் மற்றொரு முக்கிய ஈர்ப்பாகும். துபாயில் இரண்டு மில்லியன் திர்ஹம் மதிப்பிலான சொத்தை வாங்கினால் ஐந்து அல்லது பத்து ஆண்டு குடியிருப்பு அனுமதி கிடைக்கிறது. இந்த கோல்டன் விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களில் இந்தியர்கள்தான் அதிகம். இது அங்கு நீண்ட காலம் தங்குவதற்கான வாய்ப்பை தருவதோடு துபாயின் கல்வி, சுகாதார சேவைகளை அணுகும் வாய்ப்பையும் தருகிறது. அதே நேரம் இதில் சட்டப்படியும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. எல்ஆர்எஸ் வரம்பு, டிசிஎஸ் சர்வீஸ் கட்டணம், பராமரிப்பு கட்டணம் உள்ளன. இதையும் சேர்த்தே கணக்கிட வேண்டும். இப்படி சில பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட துபாய் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் இந்தியர்களை ஈர்க்கும் விஷயமாகவே தொடர்ந்து இருந்து வருகிறது.